வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியில் எவ்வளோ பீப்புள்ஸை இந்த டைம் வந்து காலி பணியிடங்களை கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ பேருக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், நிறைய குழப்பத்தோடு இருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த வீடியோ ஒரு மகிழ்ச்சியான வீடியோ அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த தீப திருநாளில் பிஜிடிஆர்பியில் எவ்வளோ பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, மனசு கஷ்டமாக இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபு அப்படின்றத நான் உங்களுக்காக போட போகிறேங்க. ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றது என்ன சார், இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு கிளாரிட்டியோடு சொல்ல போகிறேன். ஸோ கம்யூனிட்டி வைஸாக பதினாலு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் பல சொல்ல போகிறேங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை இன்னும் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ தயவு செய்து மினிமம் எலிஜிபிலிட்டி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியான மதிப்பெண்களை தெரிஞ்சுக்கோங்க. மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம். மற்ற கம்யூனிட்டி வரப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி மற்ற நார்மலாக இருக்கிற கம்யூனிட்டி எஸ்சி எஸ் எஸ்சிக்கு எஸ்சிஏ இந்த மாதிரி க கம்யூனிட்டி வர்றப்ப அறுபது அறுபத்தி ஐந்து சதவீதம், எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது சதவீதம். இப்படி தாங்க கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தாங்க இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒவ்வொரு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நமக்கு டோட்டலாகவே ஸோ கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ளிகேட்டாக தான் இருக்குது. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வருமா வராதா அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் நூறு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மாற்றங்கள் நிகழாது, இரண்டு மதிப்பெண்கள் கூடலாம், எல்லாம் குறையலாம். ஸோ இதுதாங்க expected cut off. So department வைஸாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பத் எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. இங்கிலீஷுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்பது, எஸ்சிக்கு எண்பத்தொன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறுங்க. மேக்ஸுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. ஃபிசிக்ஸுக்கு ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. கெமிஸ்ட்ரிக்கு ஜென்ரல் தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டி எஸ்சிஏ எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணு. ஸோ அடுத்து ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஆறு, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தி ஒன்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஜாகிரபியை பார்த்துடலாம். ஜாகிரபி நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் பணி வாய்ப்புகள் கிடைக்கும். கவலையே பட வேணாம். நிறைய பேருக்கு ஸ்டார் கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்டார் கொஷின்ஸ்க்கு எல்லாமே ஃபைனலான ஆன்சர் கீழே ஒரு பத்திலிருந்து பதினைந்து மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஃபைனலான answer keys plus C V selection list எல்லாமே விரைவில் உங்களுக்காக பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியில் எவ்வளோ பீப்புள்ஸை இந்த டைம் வந்து காலி பணியிடங்களை கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ பேருக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், நிறைய குழப்பத்தோடு இருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த வீடியோ ஒரு மகிழ்ச்சியான வீடியோ அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த தீப திருநாளில் பிஜிடிஆர்பியில் எவ்வளோ பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, மனசு கஷ்டமாக இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபு அப்படின்றத நான் உங்களுக்காக போட போகிறேங்க. ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றது என்ன சார்? இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு கிளாரிட்டியோடு சொல்ல போகிறேன். ஸோ கம்யூனிட்டி வைஸாக பதினாலு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நான் உங்களுக்கு சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் பல சொல்ல போகிறேங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை இன்னும் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ தயவு செய்து மினிமம் எலிஜிபிலிட்டி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியான மதிப்பெண்களை தெரிஞ்சுக்கோங்க. மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம். மற்ற கம்யூனிட்டி வரப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி மற்ற நார்மலாக இருக்கிற கம்யூனிட்டி எஸ்சி எஸ் எஸ்சிக்கு எஸ்சிஏ இந்த மாதிரி க கம்யூனிட்டி வர்றப்ப அறுபது அறுபத்தி ஐந்து சதவீதம், எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது சதவீதம். இப்படி தாங்க கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தாங்க இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒவ்வொரு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நமக்கு டோட்டலாகவே ஸோ கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ளிகேட்டாக தான் இருக்குது. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வருமா வராதா அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் நூறு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மாற்றங்கள் நிகழாது, இரண்டு மதிப்பெண்கள் கூடலாம், எல்லாம் குறையலாம். ஸோ இதுதாங்க expected cut off. So department வைஸாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பத் எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. இங்கிலீஷுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்பது, எஸ்சிக்கு எண்பத்தொன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறுங்க. மேக்ஸுக்கு ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. ஃபிசிக்ஸுக்கு ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. கெமிஸ்ட்ரிக்கு ஜென்ரல் தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டி எஸ்சிஏ எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணு. ஸோ அடுத்து ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி ஆறு, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தி ஒன்பது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து எக்கனாமிக்ஸை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்சிஏ எண்பது, எஸ்டி எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்பது, பிடபிள்யூ எழுபத்தஞ்சுங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூ எழுபத்தாறு. ஜாகிரபியை பார்த்தலாம். ஜாகிரபி நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் பணி வாய்ப்புகள் கிடைக்கும். கவலையே பட வேணாம். நிறைய பேருக்கு ஸ்டார் கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஸ்டார் கொஷின்ஸ்க்கு எல்லாமே ஃபைனலான ஆன்சர் கீழே ஒரு பத்திலிருந்து பதினைந்து மதிப்பெண்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஃபைனலான answer keys plus C V selection list எல்லாமே விரைவில் உங்களுக்காக பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.